Dears, welcome to Ayshus Way channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். 50% ஆஃபர்ல உங்களுக்கு நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. ஆல்ரெடி 3 வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் நீங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்லயும் எடுத்துக்கலாம், டைரக்ட் விசிட்லயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. 50% ஆஃபருங்கும் போது சாரீஸ் எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 50% ஆஃபரில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட கண்டினியூஷன் தாங்க. ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே 50% ஆஃபரில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் உங்களுக்கு சாரீ டிசைன் வருதுங்க. முந்தி பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல கிராண்டாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர் போக வெறும் 991 மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் வைஸும் ரொம்ப நல்லா இருக்குது. வேர் பண்ணுறக்கும் ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க இந்த சாரி கலெக்ஷன். உங்களுக்கு டிஷ்யூலேயே நல்லா கிராண்டாக வேணும்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாங்க. ஃபுல் டிஷ்யூ, ஹெவி டிஷ்யூவில் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி வந்துட்டு முந்தி டிசைன் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி பார்டர்ல தான் வந்துட்டு வருது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ஜூட் ஃபினிஷ்ல வந்து கொடுத்துருந்தாங்க. டிஷ்யூல ஒரு ஜூட் ஃபினிஷ்ல இந்த பேட்டர்ன் வந்துட்டு இருந்ததுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1021 வருது. ஆல்ரெடி நம்ம 50% ஆஃபர்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. நீங்க இன்னும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாம் நீங்க ஆன்லைன்ல வேணும்னாலும் எடுத்துக்கலாம், டைரக்ட் பர்ச்சேஸ்லயும் வந்துட்டு விசிட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சாரி பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. க்ரீன்ல இந்த மாதிரி பிங்க் ஷேடு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 497 மட்டும்தாங்க. 50% ஆஃபர் போக வெறும் 497 ரூபாய்க்கு ரொம்பவே அழகா இருந்தது. இதுதான் சாரியோட பிளவுஸ் வருதுங்க. கான்ட்ராஸ்ட் ஷேட்ல வந்து கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து இந்த மாதிரி சாரி பார்டர்ல வந்துட்டு வருது. ரொம்ப அழகா இருந்தது. பார்க்கறக்கே ரொம்பவே அழகா இருக்கு இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு லினன்லேயே வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் லினன்லேயே உங்களுக்கு ஹெவி எம்ப்ராய்டிங் வர்ற மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா 901 ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது ஷாப்பில். பார்டரில் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டு சாரீ ஃபுல்லாமே பிளெயினில் தான் வந்துட்டு வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. 50% ஆஃபரில் மிஸ் பண்ணாமல் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்துட்டிங்கன்னா இதுவும் லினன் தான். கண்டிப்பாக லினன்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் உங்களுக்கு ஒரு லைட் எல்லோ ஷேடில் மெரூன் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷன்ல இக்கத் பிரிண்ட் போட்ட லினன் சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே நல்லா இருந்தது சாரி. ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷனுங்க இது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா ஆஃபர் போக வெறும் 497 ரூபா மட்டும்தாங்க இந்த சாரீ. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. 50% ஆஃபரில் நிறையா கலெக்ஷன்ஸ் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸும் நீங்கள் வந்துட்டு பார்த்து பை பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு கலெக்ஷனுமே பார்க்கும்போதே ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம ஃபங்க்ஷன் வேருக்கு ஏற்ற கலெக்ஷன்ஸ் தான். ஒரு சில்க் காட்டன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆர்ட் சில்க் சாரீ லுக்கில் வந்துட்டு இந்த சாரீ அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 705 ரூபாய்க்கு 50% ஆஃபரில் உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே இந்த மாதிரி ரோஸ் கோல்டு ஜரி வீவிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லினனில் வரக்கூடிய கலெக்ஷன் தாங்க. லினன்லேயே ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதுவும் ப்ளூவில் செக்டு பேட்டர்ன் தாங்க வருது. உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட்டான ரெட் ஷேட் கான்ட்ராஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு புட்டா பேட்டர்ன் வருது. ரொம்பவே அழகா இருந்தது இந்த சாரியும். இந்த சாரியோட ப்ரைஸும் ஆஃபர் போக வெறும் 1503 ரூபா மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷனும் ரொம்பவே அழகா இருக்கு. நீங்க பார்த்தாவே தெரியும். இதுலயே நிறைய வெரைட்டி ஷாப்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆஃபர்ஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே குயிக்கா மூவ் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பை பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோல இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்லயும் அவைலபிளா இருக்குங்க. ஆன்லைன்ல எடுக்கிறதா இருந்தா டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். ரொம்பவே ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப் டு 50% ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லயும் வந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்க்காக கண்டிப்பா வந்து வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்காக நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 50% offer போக வெறும் 1171 தான் வருது. ஹெவியான உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் இருக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷன் இது. இந்த சாரி பார்த்துட்டிங்கன்னா 534 ரூபா வருதுங்க இந்த சாரி. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க.